மாவட்டம் நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி புகழ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அல்காமி வரவேற்பு கால்பந்து கணேச சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஈரோடு கிழக்கு மாவட்ட நரசிம்ம ராஜசிம்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டியை சேர்ந்த பன்னிரண்டு மாடுபிடிப்பு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி முடிந்து பரிசுத்தை வென்றே ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி சேர்ந்த நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வருமான வரி மாநில செயலாளர் கவிஞர் மோகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணா ராஜசிம்மன் அவர்கள் சார்பாக ஒன்பது இரண்டு ஐநூத்தி ஒன்று.
மேலும் அரசன் பேக்கரி உரிமையாளர் முருகன் அழகப்பன் அரசன் உரிமையாளர் முருகன் சார்பாக வெள்ளி நாணயம்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா, மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா, நேதாஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, பூமங்கலப்பட்டி சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க நாளைக்கு பெருமை சேர்க்கிறவா, பொறுப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகர் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு வீரர் மணப்பட்டியை சேர்ந்த பன்னிரண்டு மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மிக எழுச்சியோடு ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இறுதி சுற்று இறுதி சுற்று நிகழ்ச்சிகளை தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்து அதே மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி புகழ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, பொறுப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் செல்ல தெளிவான முறையில் உள்நாடு வாழ் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா நிறுவனத்தார்களுக்கும் அர்ஜுன் போட்டோகிராபி புகைப்பட கலைஞர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாறும் வீரர்களுக்கும் பரிசுகளை வாரி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த மாபெரும் வழிபாட்டு திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த அத்தனை கட்சி பெருமர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக மணப்பேட்டை சேர்ந்த பன்னிராட்ட மாடுபிடி வீரர்கள் சார்பாக கோடான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக முறையில் தலைவர் தலைவர் ஒருங்கிணைக்கினுடைய உரிமையாளர் சத்யா ஆடிய நிறுவனத்தாருக்கும் சுற்றுவட்டார ரசிக பெருமக்களுக்கு கோடான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு
என்னது அதெல்லாம் கட் பண்ண முடியாது.
இந்த கமிட்டியை விட்டு நிறுத்துறது எதுக்கு நிக்கிறீங்க? மஞ்சள் நடத்துறதுலையா நிப்பாட்டுறதுலையா? நீங்க ஆளுங்கன்னா கண்டிப்பா மஞ்சள் இப்படி நிப்பாட்டுவேன், இப்படி நிப்பாட்டுவேன். இல்லாட்டி அடியே கொடுத்து நானு என்னை பத்தி நல்லா தெரியும். சொல்லி சொல்லி கொடுப்பேன், கேட்கலாம். அப்புறம் ஏன் நான் காமிச்சிட்டு இருப்பேன். மரியாதை மரியாதை கொடுப்பேன், இல்லாட்டி மரியாதை கெட்டு கொடுப்பேன். பாத்துக்க.
மாடு களமிறக்கப்பட்டு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காரணம் சுற்றில் வெற்றி பெற்ற நல்லுசாமி அரவிந்தன் சார்பாக பொன்னலம் பெறுவதற்கு விழா கமிட்டி சார்பாக பரிசு வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
பரிசு கொடுப்பா. பரிசு பரிசுத்தை வென்றது ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய நாவினிப்பட்டியை சேர்ந்த
ஏ ஓடுது அப்படியே பார்த்தீங்கள
நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியில் கடுமையான போராட்டத்தில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாற்றான் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்ட நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்ட கொட்டாப்பட்டி அருகாமையுள்ள பூமங்கலப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஏ எந்திரிச்சு போனே, அடிச்சு போகிறாங்க.
சிறப்பு மிக்க காலை
நீ என்னையும் சேர்த்து அடி வாங்கக்கூடாது.
திரு கொட்டப்பட்டி கருப்பு அவர்கள் சார்பாக ஐயாயிரத்தி ஒருவர் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
பரிசு தொகையிலும் சிறப்பு மதியம் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்ட பூமங்கலப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மதுரை மாவட்ட மேலூர் அருகாமையுள்ள நாவினிப்பட்டி சேர்ந்த நேதாஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுவடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகர் ஊராட்சிக்கு உட்பட்ட பேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பேட்டை சேர்ந்த பன்னீராட்ட மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமண்டல சங்கத்தின் மாநில செயலாளர் கல்பட்டி விக்கு மோகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அடுத்தபடி வடமண்டல கார்பரேட் வேல் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரசன் பார்க்க உரிமையாளர் முரு அழகப்பன் அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் சார்பாக தமிழ் சம்பளம் நாணயம்.
தம்பி சம்பளம் தம்பி சொல்ல கேளுங்க தம்பி. பரிசு பெறுவதற்கு
சம்பளம் சம்பளம்
பரிசு பெறுவதற்கு
மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தபலா இல்ல, கண்டாதான் அட்டம் தான் போட்டேன்.
பரிசு சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் எப்ப சொல்றீங்க?
அவன் போய் சண்டைக்கு போறாங்க.
எந்த
இன்னும் அஞ்சு மாடு இருக்குதா? ஆ, தும்ப முட்டி மாடா?
பரிசு பெறுவதற்கு சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டாப்பாட்டி ஒன்றியம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலை எப்படியும் பரிசு வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் நாவினிப்பட்டி சேர்ந்த நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
நாலு மணிக்கா?
இந்திய சம்மனையா
மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றன. மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றப்பட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துள்ளார்.
மாட்டை சுத்தினாங்கன்னா
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக
அடுத்த வடமண்டல காங்கிரஸ் தினேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பிஜேபி கிழக்கு மாவட்ட ராஜசிம்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடமாநில சங்கத்துடைய மாநில செயலாளர் கல்பட்டி வெக்குமோகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கீழத்தட்டாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாட்டை சுத்தவே மாட்டேங்கிறாங்க. மாட்டை அசத்தையே மாட்டேங்கிறாங்க.
மேலும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசுகள் ஐயாயிரத்தி ஒன்று வெல்வதற்கு கொட்டாம்பட்டி ஒன்றியம் பூமங்கலப்பட்டி சேர்ந்த டி கே ராதாகிருஷ்ணன் அவர்களது காலையா மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி நேதாஜி நினைவாக புரட்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறார். நேதாஜி புரட்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறார். பரிசுகளை வெல்வதற்கு
இதற்கு அடுத்தபடியாக கீழையூரை சேர்ந்த சூர சுந்தரி ராம கருப்பர் வருகிறார்கள். அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் கருப்பர் வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கீழையூரை சேர்ந்த சூர சுந்தரி கருப்பர் ராம கருப்பர் வருகிறார்கள். அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த கருப்பர் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறாகிறார்.
பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலே ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய வடமாடு என்பது அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற கொட்டாம்பட்டி ஒன்றியம் பூமங்கலப்பட்டி சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை.
இந்த மாநில சிறப்பு பரிசாக ஒரு அண்டா வழங்கி சிறப்பிக்கிறார்கள் ஜோதி அவர்கள். அட்டப்பட்டை சேர்ந்த அண்ணன் ஜோதி அவர்கள் சார்பாக அட்டப்படிக்கிறேன் மனப்படிக்கிறேன் ஏதாவது சொல்லுவேன். மனப்பட்டை சேர்ந்த அண்ணன் ஜோதி அவர்கள் சார்பாக இந்த மாநில சிறப்பிக்கிறார்.
இங்கே ஒரு அது தவறத்தோடு அதற்கான அடையாளத்தை குறிப்பிட்டு செல்வார் கேட்டுக்கொள்கின்றார். போர் ஒன்று தெரிவிக்கப்பட்டது, அது தவறத்தோடு அதற்கான அடையாளத்தை குறிப்பிட்டு செல்வார் கேட்டுக்கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக கீழையூரை சேர்ந்த சூர சுந்தரி ராம கருப்பு வேலை உடனடியாக வாரிசு அருகில் கொண்டு வருமாறு கூறியிருக்கிறார்.
சரி
சூர சுந்தரி ஏம கருப்பு காலை உடனடியாக வாரிசு அருகில் கொண்டு வருமாறு கூறியிருக்கிறார். அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த கருப்பர்கள் ஓடுறா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறியிருக்கிறார். நேரங்கள் ஒதுங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்ட மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர். ஓட்டினா இதுல போய் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி வருவீங்க, கைதட்டுங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, பொறுப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா? பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் பூமங்கலப்பட்டி சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை எந்த என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். தம்பி தப்பாதி வாழை எப்படி சுத்தி இருக்கிற தப்பாதியா?
பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நாகரி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்கல பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? போட்டினா இதுல போட்டி எங்க மாத்திரம் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சேரும் திருவடி நாடு மேலூர் ஒன்றிய வஞ்சிநகர் ஊராட்சிக்கு உட்பட்ட சேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டி பன்னீராஜ மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பார்க்கலாம் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
எங்க நேம் தான் இதாகும்.
எங்க பார்க்கலாம்? மதுரை மாவட்டம் நாவினி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறாரா? மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்கல பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? போட்டினா இதுல ஒரு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காளையா வாழக்கூடாது, வாழக்கூடாது. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நாவினிப்பட்டி நேதாஜி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய.